மனைவியை பத்தி கொஞ்சம் பேசிடுவோமா?
ஓகே.
ரைட். யாரு கணவனை கைக்குள்ள போட்டுக்கிடுவாங்க? நல்ல கேள்வி தானே இது.
ஆமாங்க, கணவன் மனைவி பிரச்சனை தான் நிறைய போயிட்டு இருக்கு.
ஆமா.
நிறைய டைவர்ஸ் விவாகரத்துலாம் நடக்குது.
இப்போ இதை பத்தி ஒரு சின்ன டிப்ஸ் கொடுத்துருவோம். உங்க லக்கணாதிபதி உங்க மனைவி ஜாதகத்தில் இருந்தால் நீங்க உங்க வீட்டுக்காரமுக்கு அடிமை. எல்லாத்துக்கும் ஆமாச்சாயம் போடணும். உங்க லக்கணாதிபதி பெண் ஜாதகத்தில் 2ஆம் இடத்தில் இருந்தால் உங்க ஒய்ஃபு என்னைக்கு வருதோ அன்னைக்கு உங்களுக்கு பணம் பஞ்சமே இருக்காது. உங்க லக்கணாதிபதி மனைவி ஜாதகத்தில் 3இல் இருந்தால் உங்களுக்கு துணையா இருப்பாங்க, கை கொடுப்பாங்க. உங்க லக்கணாதிபதி மனைவி ஜாதகத்தில் 4ஆம் இடத்தில் இருந்தால் வீடு, காடு, வாகனம், செல்வாக்கு உங்களை அம்மா மாதிரி பார்த்துக்கிறோம். உங்க லக்கணாதிபதி மனைவி ஜாதகத்தில் 5ஆம் இடத்தில் இருந்தால் நீங்க லவ் பண்ணுவீங்க, கேட்கறது வாங்கி கொடுப்பீங்க. உங்க லக்கணாதிபதி பெண் ஜாதகத்தில் 6இல் இருந்தால் டெய்லி சண்டை தான். ஏண்டா வீட்டுக்கு வந்தோம், உங்க லக்கணாதிபதி உங்க மனைவி ஜாதகத்தில் 7இல் இருந்தால் சூப்பருங்க. நான் நினைச்சேங்க, இன்னைக்கு புரோட்டா நினைச்சேன், நீங்க புரோட்டா வாங்கிட்டு வந்துட்டீங்க.
சூப்பர்யா, நல்லா செம பாயிண்டியா இது.
ஏங்க என்னங்க, நான் நேத்தாங்க நினைச்சேன் எங்க வீட்டுக்காரு எனக்கு கடையில போய் ஒரு மஞ்சள் கலர் சேலை வாங்கி தர மாட்டான்னு நினைச்சிருப்பீங்க. நீங்க சேலை வந்துருப்பீங்க. அது சொல்லுவாங்க இல்லையா, நான் நினைச்ச மாதிரி எங்க வீட்டுக்காரர் செய்யறாருங்க.
இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை அப்படியே அவங்க
அதாங்க அந்த 7 7ங்கிறது.
சூப்பர் சூப்பர்.
லக்கணாதிபதி உங்க மனைவி ஜாதகத்தில் 8ஆம் இடத்தில் இருந்தால் என்னைக்காவது ஒரு நாளைக்கு வா உன்னைய பார்த்துக்கிறேன், எங்க அப்பாட்ட சொல்றேன், எங்க அண்ணங்கிட்ட சொல்றேன், என் இரு ஒரு நாளைக்கு டைவர்ஸ் வாங்கியே தீர்வேன் அப்படின்னு மிரட்டுவாங்க. ஆனா திடீர் பணக்காரன் ஆவாங்க, ரெண்டையும் கொடுப்பாங்க. பிரிந்து சேர்ந்தால் பணக்காரி.
ஓகே,
ரைட். உங்க லக்கணாதிபதி பெண் ஜாதகத்தில் 9 இருந்தால் ஐயோ ரொம்ப கொடுத்து வச்சவங்க ஐயா. நீ என்ன சொல்லினா, சாமி நீ சொன்ன மாதிரி அந்த பொண்ணை கெட்டின ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன் சாமி. அதாவது நான் என்ன நினைக்கிறேனோ எல்லாமே எனக்கு கிடைக்குது சாமி, நல்லா வச்சுக்கிறேன் சாமி.
சூப்பர்.
நான் ஏழையா இருந்தேன் சாமி, இப்ப நான் ஆடிக்காரு வாங்கிட்டேன் சாமி அப்படிலாம் சொல்லுவாங்க.
நேர்களே, இது ரொம்ப ஒரு அற்புதமான குறிப்பு, மிஸ் பண்ணாம நோட் பண்ணிக்கோங்க.
அடுத்து லக்கணாதிபதி உங்க மனைவி ஜாதகத்தில் 10ஆம் இடத்தில் இருந்தால் கல்யாணம் பண்ற வரைக்கும் 30 33 வயசுல கல்யாணம் பண்ணி வேலை கிடைச்சிருக்காது. எப்போ பொண்டாட்டி வந்துச்சோ அரசாங்க வேலை கிடைச்சிருக்கும். இவன் சொல்லுவான், எப்போ என் மனைவி நேரம் ஐயா, இன்னைக்கு பாருயா, நானும் எக்ஸாம் எழுதுனேன், ஒரு 20 எக்ஸாம் எழுதுனேன், நெருக்கி மார்க் போச்சு கிடைக்கல. எங்க வீட்டுக்காரன் வந்தா ஒரே மாசத்துல ஒரு அட்டம் எழுதுனேன், எவ்வா ஒரு பைசா லஞ்சம் கொடுக்கல, உண்மையிலேயே எங்க வீட்டுக்காரமா ஐயா. இப்படி இன்னொருத்தன் சொல்றான், சாமி ஒரு 50 லட்சம் செலவு பண்ணியிருப்பேன் சாமி, எல்லாம் லாஸ், ரொம்ப லாஸ் சாமி, பிச்சை எடுக்காத கூட ஓடி போயிட்டேன் சாமி ஊரை விட்டு. ஆனா நான் எப்போ கல்யாணம் பண்ணா, இந்த கல்யாணம் பண்ண ஒரு வருஷம் நாங்க இந்த திருமண தேதி கொண்டாடணும். இன்னைக்கு நான் ஆடிக்காரி வச்சிருக்கேன் சாமி, எப்படி ஆடிக்காரி சம்பாதிச்சேன், எப்படி போனேன், ஒன்னே ஒண்ணு என் பொண்டாட்டி பேரு போட்டு அந்த தொழிலை மாத்தினேன், என் பொண்டாட்டி பேர்ல போட்டேன். என் மனைவி பேர்ல போட்ட உடனே இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த ஊரே என்னைய அப்படியே எவ்வளவு மோசமா பேசின ஊர் இன்னைக்கு என்னைய ரொம்ப அப்படியே அதாவது இப்படி தூக்கி பேசுறாங்க.
11 இருந்தாங்க.
அப்போ உண்மையிலேயே நான் எல்லாம் நீங்க தான் சாமி காரணம், நீங்க சொல்லிதாச்சும் அந்த பொண்ணை கெட்டினேன், நல்லா இருக்கேன் சுவாமி அப்படிங்கிறாங்க. ரைட். லக்கணாதிபதி, உங்க லக்கணாதிபதி உங்க மனைவி ஜாதகத்தில் 11 இருந்தால் இந்த நட்பு சொல்லுவாங்க இல்லையா, நட்பு உயிர் நண்பனுக்காய் வருவாங்க இல்லையா? என் முன்னாடி சும்மா சொல்லக்கூடாது. எனக்கும் என் தம்பிக்கு சண்டை வந்துச்சு. என் தம்பி வீட்டை விட்டு போடா அப்படின்ட்டான். ஆனா நான் தானே மூத்தவன். அப்போ ஊர் பஞ்சாயத்து பண்ணி என்னை வெளியேற்றினாங்க. அப்ப என் மனைவி எனக்கு ஐடியா கொடுத்தா, ஒரு நல்ல நட்பாகவும் நல்ல மனைவியாகவும் நல்ல ஒரு தாயாகவும் நல்ல ஒரு சகோதரியாகவும் நல்ல ஒரு எப்படின்னா விலை மதிக்க முடியாத ஒரு பொக்கிஷமாகவும் எனக்கு உறுதுணையா இருந்தா. இன்னைக்கு நல்லா இருக்க காரணம், நான் நடு ரோட்டுக்கு வந்தேன். ஆனா என் மனைவி என்னை நல்ல ஒரு இன்னைக்கு உலகமே என்னை திரும்பி பார்க்குது. அந்த மாதிரி அமைப்பு அது. லக்கணாதிபதி உங்க மனைவி ஜாதகத்துல 12ல இருந்தா நீங்க எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் மனைவி பூரத்தையும் அழிச்சிடும். அது இல்லாம 12ஆம் இடம் தாங்க அயன சயன போகம் சுகம். சண்டை ஓடாம தாம்பத்தியம் இல்லை. இதுல ஒரு டிப்ஸ் கொடுத்துருவோமா?
அருமையான டிப்ஸுங்க அது. இப்போ நீங்கள்
அதாவது ராகு நட்சத்திரத்தையும் ஒரு ஆண் ஒரு பெண் கேது நட்சத்திரம், ஒரு ஆண் ராகு நட்சத்திரம், ஒரு பெண் கேது நட்சத்திரம், ரெண்டு சேர்ந்தாங்கன்னா அவங்க திருமண வாழ்க்கையில நல்லா இருப்பாங்க. ஆனா இரவு அவங்களுக்கு சண்டை போடாமல் அவங்களுக்கு தாம்பத்தியம் சுகம் இருக்காது. நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
அதாவது இப்போ அஸ்வினி நட்சத்திரம் திருவாதிரை அந்த மாதிரி
திருவாதிரை ரெண்டு பேரும் எடுத்துக்கலாம். திருவாதிரை அஸ்வினி எடுத்துக்கலாம், திருவாதிரை மகம் எடுத்துக்கலாம், திருவாதிரை மூலம் எடுத்துக்கலாம். அப்ப இதெல்லாம் வந்து உண்மை, இதெல்லாம் ஆய்வு தான். இந்த மாதிரி இடையில இடையில நான் உங்களுக்கு கொடுக்குற கேளுங்க.
அருமையான பொக்கிஷமான தகவல்கள்.
வணக்கம்.